ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். என்னடா என்றைக்குமே வீடியோ லாஸ்ட்டில் தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவா, இன்றைக்கி என்னடா வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்துட்டான்னு நினைக்கிறீங்களா? ஒன்றுமே இல்லை, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தங்கச்சி ஒருத்தவங்களுக்கு பர்த்டே. அதனால் என்னோட சேர்ந்து நீங்கள் எல்லாருமே சுமித்ரா தங்கச்சிக்கு பர்த்டே விஷஸ் சொல்லிடலாங்களா? ஹாப்பி பர்த்டே சுமித்ராமா. நீங்கள் எப்போவுமே நீண்ட ஆயுளோட நோய் நொடிகள் இல்லாமல் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஹாப்பி ஹாப்பி பர்த்டே சுமித்ராமா. எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே நம்ம சுமித்ரா பாப்பாவுக்கு விஷ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாங்களா?
ஏய் என்னடா இவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டாக இருக்குது, இங்கேடா பார்ட்டி அரேஞ்ச் பண்ண போகிறோம்?
ஏன்டா சின்ன ரெஸ்டாரண்ட்டாக இருக்கோ?
ஏய் மாப்பிள்ள, நம்ம ஊர்லேயே காஸ்ட்லியான ரெஸ்டாரண்ட்னா அது இதுதான்டா. இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கே, அதான் கேட்டேன்.
ஆக்சுவலி நான் இந்த இயர் வந்துட்டு கோவாவில் போய் பார்ட்டி பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமே மாறிடுச்சே. அதுவும் இல்லாமல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லை, பூஜாவோட ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. ஸோ கொஞ்சம் டீசெண்டாக நடந்துக்கணும்ல. அதனால இந்த ரெஸ்டாரண்ட் இப்போதைக்கு போதும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்போ நாளைக்கு ஒரே சரக்கு மலை தான், அப்படி தானடா?
நான் பூஜாக்கு எப்போ ஓகே சொன்னேனோ அப்போ இருந்தே நான் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ என் மைண்டில் பூஜாவை தவிர மற்ற எதுவுமே இல்லை.
பாடுறா, லவ் பண்ணா இவ்வளோ மாற்றம் நடக்குமாடா?
மேபி இருக்கலாம், ஆனால் நான் என்னையே சேஞ்ச் பண்ணியிருக்கேன், அது உண்மைதான்.
ஏ கவினு, அப்போ சுனிதா வேணும்னா நீயும் சில பல மாற்றங்களை மாற்றி ஆகணுமோ?
ஏய் என்னடா?
இல்லைடா, நீ உன்னை மாற்றிக்கிட்டேல, அதே மாதிரி என்ன நான் மாற்றிக்கிறதுக்கு டைம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
டேய் கவினு, என்னடா ஏதோ ஒன்று நடக்குது போலயே.
ஆ ஆ பிக்கப் பண்ணா சொல்கிறேன்டா, உனக்கு சொல்லாமையா? அடடே, நம்ம ஊரில் இந்த மாதிரி பொண்ணுங்களும் இருக்க தான் செய்கிறாளுகளா? அடடடடடா.
டேய் என்னடா அந்த பக்கம் லுக்கு?
Hello, excuse me madam.
Idiot.
டேய், நான் ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லிட்டு போறாடா.
ஏய் அவ இடியட், அதாவது முட்டாள்னு உன்னை சொல்லிட்டு போறாடா. உனக்கு தெரியுதா இல்லையா?
டேய் டேய், இதெல்லாம் அரசியல்ல சாதாரணமப்பா.
சரி வாடா, நாளைக்கு பார்ட்டிக்கு அரேஞ்ச்மெண்ட் பற்றி மேனேஜர்கிட்ட பேசிட்டு கிளம்பலாம்.
எதுக்குமா அழுதுட்ருக்கீங்க? இனி நீங்கள் அழவே தேவையில்லை. உங்கள் அம்மாவுக்கு நல்லபடியாக சர்ஜரி முடிச்சாச்சுமா, கவலைப்படாதீங்க. டாக்டர், இனி ஆன்ட்டியோட உயிருக்கு எந்தவித ஆபத்தும் இல்லை தானே?
ஜஸ்ட் த்ரீ ஹார்ஸ் மட்டும்தான் அப்சர்வேஷனில் இருக்கணும். அப்புறம் நீங்கள் போயிட்டு உங்கள் அம்மாவை பார்க்கலாம், சரிங்களா? பயப்பட வேண்டாம். நாங்கள் நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சிட்டோம். நீங்கள் பயப்படவே வேண்டாம். உங்கள் அம்மாவுக்கு இனி எந்த வித ப்ராப்ளமுமே இல்லை, சரிங்களா?
அப்போது த்ரீ ஹார்ஸ் கழிச்சு தான் ஆன்ட்டியை பார்க்க முடியுமா டாக்டர்? ஆமாம், இப்போ தானே சர்ஜரி முடிஞ்சிருக்கு. ஸோ கொஞ்சம் மயக்கமில் இருப்பாங்கல்ல, த்ரீ ஹார்ஸ் கழிச்சுட்டு பார்க்கலாம், சரிங்களா? Okay doctor.
மற்ற டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு சிஸ்டர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
Thank you so much doctor, நல்லபடியாக சர்ஜரி முடிச்சு கொடுத்ததுக்கு. இது எங்களோட கடமை, அதில் எந்த வித குறையும் நாங்கள் வைக்க மாட்டோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர். எனக்குன்னு எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அவங்க உயிரை காப்பாற்றி கொடுத்த நீங்கள் கடவுளுக்கு சமந்தான். ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர்.
ஆப்ரேஷன் பண்ணது நாங்களாக இருந்தாலும் சரியான நேரத்தில் பண உதவி உங்களுக்கு பண்ணி உங்கள் அம்மாவை ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அட்மிட் பண்ண அவருக்கு தான் உங்களோட முழு உதவியையும் சொல்லணும், சரிங்களா? நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, அம்மா நல்லா இருக்காங்க. சரி, நான் ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துடுறோம், சரிங்களா? Okay doctor.
Doctor சொன்ன மாதிரி நீங்கள் மட்டும் சரியான நேரத்தில் எனக்கு பண உதவி பண்ணலன்னா அம்மாவை உயிரோட பார்த்துருப்பேன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப நன்றி சரவணா.
இங்கே பாரு மீனாட்சி, சிவகாமி ஆண்டி மேலே எனக்கு உண்மையிலேயே அன்பும் அக்கறையும் உன்னை விட அதிகமாகவே இருக்குது. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து அவங்கள பார்த்துட்ருக்கேன். அவங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது என் கையில் பணம் இருந்தும் நான் எப்படி உதவாமல் இருப்பேன் சொல்லு? என் அப்பா தான் என்னமோ லூசு மாதிரி பண்ணிகிட்ருக்கு, நீ அவங்கெல்லாம் நினைக்காத. உனக்கு சிவகாமி ஆண்டிக்கு மேலே ஒரு நம்பிக்கையான பர்சன்னா அது கண்டிப்பாக நான் எப்போவுமே உன் கூட இருப்பேன், சரியா? நீ எதையும் போட்டு குழப்பிக்காத, ஆண்டிக்கு எதுவும் ஆகாது. நான் எப்போவுமே உன் கூட இருப்பேன்.
உங்களை நான் எப்போவுமே என் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். ஏன்னா நீங்கள் என்னோட உயிரையே திரும்ப கொடுத்துருக்கீங்க.
ரத்தம் கொதி கொதிக்கும் உலை கொதித்திடும் நீர் குமிழ் போல்.
எப்போ எப்பா ஒரு வாரம் ஆச்சு இந்த ஆஸ்பத்திரிக்கு போய்.
ஒரு வழியா சின்ன பிள்ளைக்கு சரியாயிருச்சு, அதுவே சந்தோஷம்தான். அம்மா, நான் பாப்பாவுக்கு சாப்பிட வச்சு தூங்க வச்சுட்டேன். இனி நீங்கள் பார்த்துப்பீங்கல்ல? நான் அப்படியே கிளம்புறேம்மா. அங்கே யாழினி குட்டி வேற தனியாக இருப்பா. நான் தான் போய் பார்க்கணும். ரெண்டு நாள் ஆச்சுல்ல நான் வந்து. அவள் வேற அடம் பிடிச்சிட்ருப்பா. அதாம்மா நான் போயிட்டு யாழினி வேணால் கூட்டிகிட்டு வரேன், சரிங்களா? வந்து பாப்பாவை அடிக்கடி பார்க்குறேன் இனி.
அம்மாடி, நான் ஒன்று கேட்டால் தப்பா எடுத்துக்க மாட்டியே?
என்ன சொன்னாலும் நான் தப்பாலாம் எதுவும் எடுத்துக்க மாட்டேன். எதுனாலும் சொல்லுங்கம்மா.
ஏம்மா, இன்னும் ரெண்டு நாள் தங்கிட்டு போம்மா. பாப்பாக்கு இப்போதான் உடம்பு சரியாக இருக்கு. அப்புறம் நீ போனதுக்கப்புறம் இன்னும் அடம் பிடிச்ச அழுதான்னா மறுபடியும் காய்ச்சல் வருமோன்னு பயமாக இருக்குமா. ஒரு ரெண்டு நாள் மட்டும் பாப்பா கூட இருந்துட்டு போடாமா.
அடா ஆமாம்மா, ஒரு ரெண்டு நாள் மட்டும் பாப்பா கூட தங்கிட்டு போங்கம்மா. நீங்கள் வேணா உங்கள் தம்பியை பாப்பாவை கூட்டிகிட்டு இங்கே வர சொல்கிறீங்களா? பாப்பாவும் இங்கே இருக்கட்டும்மா. ஒரு வாரம் கூட நீங்களும் தங்கிட்டு போங்கம்மா. எங்களுக்கு பாப்பா, என் பையன், நாங்கள் ரெண்டு பேர், நாலு பேர் தவிர வேற யாருமே இந்த வீட்டுக்கு வரவும் மாட்டாங்க. நீங்களும் உங்கள் பாப்பா உங்கள் தம்பி எல்லாம் வந்தாலும் வீடு நல்லா கலகலன்னு இருக்கும்ல, பாப்பாக்கும் நல்லா இருக்கும். நீங்கள் வேணா உங்கள் தம்பியை உங்கள் மகளை கூட்டிட்டு வர சொல்கிறீங்களாம்மா?
ஆமாம்மா, அவளும் என்னோட பேத்தி தானே. நீயும் என்னோட மருமக மாதிரி தான். நீ எப்போ வேணாலும் இங்கே வந்துட்டு போகலாமா, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு வாரத்துக்கு மட்டும் தங்குவேம்மா இங்கே. எங்களுக்காகம்மா, இந்த நிலாக்காகனாச்சும்மா. கொஞ்சம் யோசிச்சு முடிவு பண்ணி சொல்லும்மா.
அம்மா, நான் ட்ரெஸ் எதுவும் எடுத்துகிட்டு வரலையே. நான் வேணால் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வரட்டுங்களா?
அட என்னம்மா, என் மருமக உடுத்தாத ட்ரெஸ்ஸு அம்புட்டு ட்ரெஸ்ஸு கிடக்குதும்மா. நீயும் அவளும் ஒரே மாதிரி தானே இருக்கீங்க. அவளுக்கு உடுத்தின ட்ரெஸ்ஸு எல்லாமே உனக்கும் மேட்ச் ஆகும். அதனால நீ அவளோட ட்ரெஸ்ஸையே போட்டுக்க, பிரச்சனையே இல்லைம்மா.
நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, அப்புறம் மாற்ற முடியுமா? சரிங்கம்மா, ரூம் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், நான் குளிச்சுட்டு சேஞ்ச் பண்ணிடுறேன்.
ஏண்டி கோயில் கூட்டிகிட்டு போகிறேன்னு கூட்டிகிட்டு வந்துட்டு என்னடி சாமியார் கடையெல்லாம் கூட்டிகிட்டு வர?
அம்மாடி, அவர் பாட்டுக்கு ஏதாச்சும் நம்மளை பார்த்து குண்டக்க மண்டக்க சொல்ல போகிறாரு, பயமாக வேற இருக்குடி.
சாமி எப்படி இருக்கீங்க?
ஆ மகளே, நன்றாக உள்ளேன். நீ எப்படி இருக்கிறாய்?
என்னடி இவர் செந்தமிழ் தான் பேசுவாரோ?
அது இருக்கட்டும், இவளுக்கு எப்படி தெரியும் இந்த சாமியாரை?
கூறு மகளே, எதற்காக என்னை தேடி வந்துள்ளாய்?
சாமி, நாளைக்கு எனக்கு வேண்டியவங்களுக்கு பிறந்த நாள் வருது, அதான் அன்னதானம் கொடுக்கலாமேன்ட்டு வந்தேன். உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் மற்ற சாமிக்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணிடுவீங்கள்ல. எனக்கு தெரிஞ்ச சாமியார்னா அது நீங்கள் மட்டும்தான். அதான் உங்கள் மூலியமாக அன்னதானம் கொடுக்கலான்ட்டு சொல்கிறதுக்கு வந்தேன்.
தானத்தில் சிறந்த தானம் அன்னதான மகளே. அந்த தானம் செய்வதற்கு நீ மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அது உனக்கு இன்று கிட்டியுள்ளது. நீ நினைப்பது போலவே அன்னதானம் நாளை மிக சிறப்பாக மக்களுக்கு தானமாக வழங்கப்படும். நீ கவலை கொள்ள வேண்டாம். நான் பரிந்துரைக்கிறேன்.
அதான் சாமி, உங்ககிட்ட இன்னைக்கு சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தேன். மற்ற ஏற்பாடு எல்லாமே நீங்கள் பார்த்துக்கங்க. அதுக்கு என்ன செலவாகுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். நான் போயிட்டு வரட்டுங்களா?
மகள்களே, நீங்கள் மூன்று பேரும் மனதிற்குள் என்ன விருப்பப்படுகிறீர்களோ அது உங்களுக்கு விரைவாகவே நடக்கப் போகிறது. அந்த இறைவனின் அருள் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும்.
ஏண்டி, அப்போ நம்ம மனசில் நினச்சது நடந்துருமோ? அந்த சாமியார் சொல்கிறதுல உண்மைதானாடி பூஜா?
ஏ ஆமாடி, இவர் சாதாரணமாக யாருக்குமே வாக்கு கொடுக்க மாட்டார். ஆனால் அந்த வாக்கு கொடுத்துட்டாருன்னா கண்டிப்பாக நடந்தே ஆகும்டி. அடடா, அப்போ நானும் தான் ஒன்று மனசில் நினச்சிருக்கேன். பார்க்கலாம் நடக்குதான்னு. ஏய், என்னடி நினச்ச அப்படி? அது நடந்தால் சொல்கிறேன் உன்ட்ட. அப்புறம் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன்டி. ஆர்த்தி, சுதா, நாளைக்கு அருணோட பர்த்டேல, அதனால் சின்னதாக பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கான் அருண். அதனால் மறக்காமல் ஆர்த்தி, நீயும் விஷால் அண்ணா, கனி அக்கா, சிவா அண்ணா மறக்காமல் வந்துடணும், சரியா? நான் லொக்கேஷன் ஷேர் பண்ணிடுறேன். ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்துடுங்க, சரியா? சுதா, நீயும் தாண்டி. அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன சர்ப்ரைஸ் பண்ண போற? அதான் நான் அன்னதானம் ரெடி பண்ணிட்டேனே.
அதெல்லாம் ஓகே தாண்டி, இருந்தாலும் நீ லவ் பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டு பர்த்டேல ஸோ ஏதாச்சும் ஒரு சின்னதாக கிஃப்ட்டு வாங்கி கொடு, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
ஏண்டி இவ்வளோ ரெடி பண்ணிட்டு சின்னதாக கிஃப்ட்டு கூட கொடுக்காம எப்படி? நான் அதெல்லாம் வாங்கி வச்சுட்டேன்.
பாரா, பலே கில்லாடி தான் நீ.
இப்போ நாளைக்கு ஒரு என்ஜாய் தான் டெஃபினெட்லி. அப்புறம் ஆர்த்தி, விஷால் அண்ணாக்கு, கனி அக்காக்கு, சிவானாக்கு நான் கால் பண்ணிடுறேன், சரியாடி?
அதெல்லாம் பரவாயில்ல, நானே மூணு பேரையும் கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
எப்போடா எனக்கு நாளைக்கு வருமோன்ட்டு இருக்கு.
என் கண்ணே என்னால் நம்பவே முடியலையே. அச்சசெல்லாம் என்ன மாதிரி தான் இருக்காங்க. அவங்க சொன்னது உண்மைதான்.
தாமரை
சார், நான் வசந்தி.
என்னாச்சுப்பா, வந்ததுலேருந்து சைலண்ட்டாக ஏதோ யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன?
இல்லை கனிமா, நேற்று எம்டியோட அம்மா சொன்னாங்கல்ல அக்காவை பற்றி, அதான் யோசிச்சுட்ருக்கேன்.
இதில் என்னப்பா இருக்குது? நல்ல ஐடியா தான். நம்மளே அன்னைக்கு ஏதாவது ஒரு வரன் பார்க்கணும் தானே நினச்சிட்டு இருந்தோம். இப்போ அதுவாகவே தேடி வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் ஆர்கே சார் பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப தங்கமான மனுஷன்.
அதெல்லாம் ஓகே தான் கனிமா, ஆனால் அவங்க வசதிக்கு நம்ம தகுதியானவங்க கிடையாது, அதான் யோசிக்கிறேன்.
அவங்க ஃபேமிலியை பற்றி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவங்க பணம் இருக்கிறவங்க தான், அதுக்காக குணம் இல்லாதவங்க கிடையாது. அவங்கக்கிட்ட பணம் இருந்தாலும் குணம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்ல ஃபேமிலி தெரியுமா?
அதான் கனிமா, எனக்கு குழப்பமா இருக்குது. அவங்க டக்குன்னு கேட்டாங்க, ஆனால் எனக்கு ஆன்சர் பண்ண முடியல.
எனக்கு என்னமோ ஆர்கே சாரும் அண்ணியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா யாழினிக்கு அப்பா கிடைச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீலாக்கு அம்மா கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு குழந்தைகளுக்காகவும் நம்ம கண்டிப்பாக ஆர்கே அண்ணாவும் வசந்தி அண்ணையும் ஒன்று சேர்க்கணும். கடவுள் காரணம் இல்லாமல் யாரையும் யார்கிட்ட இருந்து பிரிக்க மாட்டாங்க. அண்ணியை அவங்க ஹஸ்பண்ட்ட இருந்து பிரிஞ்சதுக்கும் ஆர்கே சாரு அவங்க ஒய்ஃபுக்கிட்ட இருந்து பிரித்ததுக்கும் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கான காரணமாக தான் இருக்கும். எனக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாட்டியும் இந்த ஒரு விஷயத்தில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுனால அந்த ரெண்டு குழந்தைங்களோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீ அதுக்கு சப்போர்ட் பண்ணணும் சிவா.
கனிமா, நீ பேசுறதுக்கு முன்னாடி என் மனசில் ஆயிரத்தெட்டு குழப்பங்கள் இருந்துச்சு. ஆனால் நீ ஒரு செகண்ட்லடி அதை எல்லாமே கிளியர் பண்ணிட்டேயே. நீ கடைசியாக சொன்ன பாரு, அந்த ரெண்டு குழந்தைக்குமே அம்மா அப்பா கிடைக்க போகிறாங்கன்ட்டு. அதுக்காகவே சீக்கிரமாகவே அக்காக்கும் சரி ஆர்கே சாருக்கும் சரி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
கண்டிப்பாக சிவா. அப்புறம் சாரு அப்பாவோட இன்டர்வியூக்கு ரெடி ஆகிடுங்க. ஏன்னா இந்த வீக்கில் எப்போனாலும் அப்பா கூப்பிடுவார் உன்னை பார்க்குறதுக்கு.
ஐயையோ, நான் வேற அதுக்கு இன்னும் ப்ரிப்பேர் ஆகலையே.
ஹலோ சார், நான் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன். Don't worry.
ஓய் என்னடி?
என்ன பார்க்கக்கூடாதா?
உன் கண்ணால் என்னை எவ்வளோ நேரம் பார்க்க முடியுமோ அவ்வளோ நேரம் பார்த்துட்டே இருக்கலாம்.
அப்படியே பேசி பேசி என்னை மயக்கிடுங்க.
யாரு நான் மயக்கிறேன்? நீ தாண்டி இந்த கண்ணை வச்சுட்டு என்ன மயக்கிற.
நீங்கள் தான் என்னை ஏதேதோ பேசி மயக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், உன்னை மயக்க வைக்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தாண்டி தெரியும். லெவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து உன் பின்னாடியே சுத்த வச்சுட்ட. கடைசியில் செகண்ட் இதை ஓகே சொல்ல வச்சிருக்க. ம், நீங்களும் எவ்வளோ பெரிய ஆள், உங்களை மயக்கணும்னா கஷ்டப்பட்டு தானே ஆகணும்.
ஆ அப்போ நான் மைனரு, எனக்கு இந்த லவ் பற்றிலாம் ஐடியா கிடையாதுல்ல. சின்ன பிள்ளை நான் தெரியுமா? இப்போ தான் அப்படி இல்லையே, நான் தான் மேஜர் ஆயிட்டேனே, அதான் இப்போ ஓகே சொன்னேன்.
போ மேடம், மேஜர் ஆயிட்டீங்க, எல்லா விஷயம் உங்களுக்கு தெரியும் அப்படி தானே?
என்னவா?
ஏய் கேடி, உனக்கு போய் எது தெரியாமல் இருக்குமா? அப்படி நடிக்காத.
என்ன பேசுகிறீங்க நீங்கள்? எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது.
எனக்கெல்லாம் சின்ன வயசுலேயே காது குத்தியாச்சுடி, இப்போ காது குத்துறோன்னு நினைக்காத, நடிக்காத.
ஏய் என்ன
அடி ஒன்ன.
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு தான் நான் வந்தேனே, அதை சொல்கிறதுக்கு மறந்துட்டு ஏதேதோ பேசிகிட்ருக்கோம்.
என்ன விஷயம் மேடம்?
நாளைக்கு அருணுக்கு பர்த்டேவா, அதனால் சின்னதாக ஒரு பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களாம். அதனால் பூஜா வந்துட்டு உங்களை, என்ன, அக்காவை, மாம்சா எல்லாருமே இன்வைட் பண்ணியிருக்கான். பேபி போயிட்டு வந்துடலாமா?
பாடுறா, அந்த கருவை எனக்கு பர்த்டேவா? அதாவது உன்னோட எக்ஸு அப்படி தானே?
பேபி அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அருண்காக இல்லாட்டியும் பூஜாக்காகவாது கண்டிப்பாக நான் வருவேன். ஓகேவா? போகலாம்.
ம் ஓகே பேபி.
அப்புறம் வேற என்னவா?
வேற ஒன்றும் இல்லையே, அவ்வளோதான், கிளம்பலாமே.
எப்படா என்கிட்ட இருந்து தப்பிப்போன்னு இருப்பா போல இருக்கு.
அப்படிலாம் இல்லையே, உங்கள் கூடவே இருக்கணும் போல தான் எனக்கு எப்போவுமே இருக்கும். ஆனால் வீட்டில் ஏதாச்சும் சொல்லுவாங்கல்ல, அதனால தான் டைமுக்கு கிளம்பிடுறது.
ஆனால் எனக்கு எப்பவும் கூடவே தான் இருக்கணும் போல இருக்குடி. ரொம்ப ரொம்ப தேடுது தெரியுமா? அதுவும் இல்லாமல் ஆள் அழகாகிட்டே போகிறீங்க, என்னால் இருக்க முடியலடி.
அப்படியா? ஆனால் எனக்கு அப்படி ஒன்றும் தெரியலையே.
உனக்கு விவரம் பத்தாதடி, இல்லை இந்த அத்தானுக்கு தான் தெரியும்.
ஆ அஸ்கு புஸ்கு, நான் கிளம்புறேன்.
இது என்னவா புதுசா?
ஆ ஆசை தோசை அப்பளம் வடை சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான்.
அடிங் எல்லாம் எனக்கு ஒன்றை போக விட மாட்டேன்.
பேபி
என்னடி லவ் you D பட்டாசுமா.
Me to baby.
ஏண்டி, தீபாவளிக்கு முன்னாடி ஒரு நாள் உன் கூட நல்லா லாங்காக ஒரு டிரைவ் போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு இருந்தோமே, அது என்னைக்கு நடக்க போகுதாமா?
நடக்கிறதெல்லாம் பார்த்தா வாய்ப்பு இருக்காது போல இருக்கு, பார்க்கலாம்.
அந்த வாய்ப்பு கிடைக்கும்போது கிடைக்கட்டும். ஆனால் இப்போ கிடைச்ச வாய்ப்பை நான் எதுக்கு மிஸ் பண்ணணும்?
ஆ.
என்ன ஊ ஆன்ட்டு?
சின்ன செல்லக்குருவும் சிறு சிரிப்பும் என்னை சீரழிக்குதே. நெஞ்சாங்கூட்டில் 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 நீயே நிற்கிறாய் பெண்ணே.